எங்களுக்கு ஊறுகாய் வந்து நல்லா ஆறிட்டுது. நாங்கள் இந்த கண்ணாடி போத்தலுக்கு அள்ளி போடுவோம். எண்ணெயும் இதுக்குள்ளேயே சேர்த்து விட போகிறோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி என்று தான் சொல்லணும். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் உள்ளி வச்சு உள்ளி ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இது வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்டது. கூடுதலாக அந்த கொலஸ்ட்ராலாக இருந்தாலும் சரி, இந்த அல்சர் குணம், மற்றது வயிற்று பிரச்சனைகள், இந்த சமிபாட்டு பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு ஊறுகாய் தான் செய்ய போகிறோம் நாங்கள். அதை ஈஸியாக அப்படி செய்யலாம். அதோட அது நீண்ட காலம் வச்சு பாவிக்கலாம்.
பாவிக்கலாம் என்ன?
அது எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த ஒரு பொருள்னு தான் சொல்லணும். என்ன
அதை விட நாங்கள் சாதாரணமாக சாப்பிடக்குள்ளே வந்து தச்சல கொஞ்சம் கறி கொஞ்சம் என்ன சொல்கிறது மட்டும் மட்டும் இல்லை அப்படி இப்படி வந்தால் கூட அதோட சேர்த்து சாப்பிடக்குள்ள ஒரு நல்லா இருக்கும்.
மட்டும் மட்டும் எல்லாம் ஏண்டா
நாங்கள் இன்றைக்கு அதை பார்ப்போம் என்ன எப்படி செய்கிறோண்டு.
எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பின்னுக்கெல்லாம் ஆடுகள் எல்லாம் நின்று மேய்ஞ்சி கொண்டு இருக்கிறோம். அதோட குறிப்பாக வந்து இப்போ கூடுதலாக மழை காலம், எல்லாருமே அவதானமாக இருந்து கொள்ளுங்க.
மழை காலம்
ஏன்னா
அது சரியான ஒரு குளிரோட கூடின காலநிலையாக தான் இருக்குது. மழை இல்லாட்டிக்கும் ஒரு மப்பு மந்தாரமாகவும்.
பின்னுக்கு பார்க்கவே தெரியும். இப்போ வந்து நேரம் வந்து நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிற நேரம் வந்து 12 மணி. ஆனால் பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு, ஏதோ பொழுதுபட 5:30 6 மணி மாதிரி இருக்குது அந்த இருட்டுகள் எல்லாம் மூடி.
அதான் கிட்டத்தட்ட இந்த நுவரெலியா கண்டி பக்கங்களில் எப்படி இருக்குமோ அந்த காலநிலை அப்படித்தான் இருக்குது இங்கேயும்.
ஏன்னா
எல்லாருமே பாதுகாப்பாக இருங்கோ. ஏன்னு சொல்லி சொன்னால் சின்னாக்களாக இருந்தாலும் சரி பெரியாக்களுக்கும் இந்த குளிரோட காலநிலை என்றபடியாக கொஞ்சம் சளி அப்படியே எனக்கு காய்ச்சல் அதுகள் வரக்கூடும். கவனமாக இருந்து கொள்ளுங்கோ. தொடர்ந்து நாங்கள் காணொலியை பார்ப்போம்.
ஆடுகள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுதானே.
எல்லாம் ஒரு இடமா நின்று சாப்பிடிக்கணும்.
இங்கே பாருங்க,
நாங்கள் இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நாங்கள் உள்ளி வந்து அரை கிலோ உள்ளி எடுத்திருக்கிறோம். தேவையான அளவு உப்பு, இது நல்ல செத்தல் மிளகாய், கருவேப்பமிலை, இஞ்சி ஒரு துண்டு, 2 கரண்டி அளவில் வெந்தயம் எடுத்திருக்கிறோம், நல்லெண்ணெய், அதே மாதிரி ஒரு 25 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கிறோம், பெருங்காயத்தூள், கடுகு, இவ்வளோத்தையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் உள்ளி ஊறுகாய் செய்ய போகிறோம். செய்ய தொடங்குவோம். முதல் வந்து அரை கிலோ உள்ளி எடுத்திருக்கிறோம். அரை கிலோ உள்ளின்ற தோல் எல்லாத்தையும் வடிவாக உரிச்சு எடுக்க போகிறோம். ஆனால் நாங்கள் உரிச்சு எடுத்த பிறகு உள்ளி வந்து கழுவ போகிறது இல்லை. கவனமாக இருக்கணும். இதில் என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இப்போ உள்ளியை வந்து கழுவினா அந்த தண்ணி பட்டால் அந்த ஊறுகாய் நாங்கள் செய்ய போகிற ஊறுகாய் வந்து வச்சு பாவிக்க இல்லாமல் போயிடும். அதுக்காக நாங்கள் பார்த்து நல்ல வடிவாக அந்த கோதெல்லாம் நீக்கி துப்புரவாக்கி எடுக்க வேணும். அதோடு பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் கழுவி எடுக்கிறதா இருந்தால் இப்போ உள்ளியை வடிவாக நாங்கள் தோலெல்லாம் நீக்கி கழுவி போட்டு ஒரு மணித்தியாலம் அளவில் நாங்கள் உள்ளியை வந்து நல்ல வடிவாக காய வச்சு போட்டு பாவிக்கலாம். இன்றைக்கு நாங்கள் மழையோட குண்ண காலன்றபடியாக காய வைக்கலான்றக்காக நாங்கள் இப்போ உள்ளிக்கு வந்து 2 கோதி இருக்கும், வெளி கோதும் இருக்கும், உள் கோதும் இருக்கும்.
மழை துமிக்க ஓடிக்கட்டுங்க. பின்னுக்கு பாருங்க.
அதுலேருந்து கவனமாக பார்த்து நாங்கள் எடுத்தால் சரி. ரெண்டு அந்த மண்ணுகள் டஸ்ட்டுகள் இல்லாமல் எடுத்தால் சரி.
உள்ளி கோதெல்லாம் நல்ல வடிவாக நாங்கள் துப்புரவாக்கி எடுத்துட்டோம். இனி நாங்கள் ஊறுகாய் செய்ய தொடங்குவோம். ஆனால் இப்படி உள்ளி கோதெல்லாம் நீட் பண்ணியிருக்க நல்ல வடிவாக இருக்குது. என்ன உள்ளியில் உண்மையிலேயுமே ஒரு சின்ன காரத்தன்மையும் இருக்குது.
ம்
உரிக்கேக்க எங்களுக்கு இந்த கையெல்லாம் கூட உள்ளி தானே, உரிக்கேக்கெல்லாம் ஒரு காரத்தன்மை இருக்குது. ஆனால் உள்ளி வாங்கிக்கையும் நாங்கள் கவனமாக அந்த வாங்கிக்க சில நேரங்களில் கோது மூடுபட்டிருக்க தெரியாது, கொஞ்சம் அவியல் உள்ளிகள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தவிர்த்து கொண்டு தான் வாங்கணும். உள்ளி உள்ளி என்ற எங்கட இலங்கை பேச்சு வழக்கில் உள்ளின்னு சொல்லுவோம். இந்தியாவில் அங்கே இடங்கள்ல எல்லாம் கூடுதலாக வெள்ளை பூடன்னு சொல்லிக்கொள்கிறது என்ன பூடு, பூண்டு அப்படி சொல்லிக்கொள்கிறது.
ம் கூடுதலாக பூடு, வெள்ளை பூடு, வெள்ளை பூண்டு. ம்
நாங்கள் உள்ளியன்றே சொல்லிக்கொள்ளுவோம். இனி நாங்கள் அடுப்பு மூட்டுவோம்.
ம் இங்கால பார்த்தீங்களென்றால் இந்த இலை தான் கூடுதலாக வந்து நான் கேள்விப்பட்ட மட்டும் உலகத்திலேயே சிறிய இலை என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னென்ன பாருங்கள், நிறைய பேர் கண்டிருப்பீங்க. இதை வந்து விடத்தல் மரம் என்று சொல்கிறது. நாங்கள் வந்து விடத்தல் மரம் தான் சொல்கிறோம். நாங்கள் இவ்வளவு சின்ன சின்ன இலையண்டு பார்த்தீங்களா?
இது கிட்டத்தட்ட அந்த இது இருக்குது தானே, எங்களுக்கு தொட்டாவாடி இருக்குது தானே, அந்த இலை இந்த அமைப்பில் தான் இருக்கும்.
ம்
ஆனால் சரியான சிறிய இலை தான் இது.
ஆனால் சின்ன சரியான சின்ன
ஆனால் முள் இருக்கும், இந்த செடியில் முள் இருக்கும்.
முள் இருக்கோ
விடத்தல் முள், விடத்தல் செடி தான் இது. நாங்கள் இனி அடுப்பு மூட்டுவோம். அடுப்புங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜியை அடுப்பில் வைப்போம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் அரை கிலோ உள்ளிக்கு 25 கிராம் மிளகாய், செத்தல் மிளகாய் அளவில் எடுத்திருக்கிறோம். அதை வறுத்தெடுக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சமும் தேங்காய் எண்ணெய் ஒன்றும் விடாமலுக்கு தான் நாங்கள் வறுக்கிறோம். எங்களுக்கு செத்தல் மிளகாய் வறுபட்டது காணும். நாங்கள் அதை இறக்குவோம். வெந்தயம் நாங்கள் ஒரு 2 கரண்டி அளவில் எடுத்து வச்சிருக்கிறோம். அதையும் வறுத்தெடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 கரண்டி அளவில் கடுகும் எடுத்திருக்கிறோம். அதையும் இதோடு சேர்த்து சாதுவாக வறுத்தெடுத்தா சரி. கடுகு எங்களுக்கு கொஞ்சம் டக்குன்னு வெடிக்க வழி கிடைக்க நாங்கள் இனி எடுத்தா சரி.
படிக்குது பாருங்க இப்படி
இனி நாங்கள் இதையும் இறக்குவோம். அப்படியே
கடுகு வடிக்க நல்ல வாசம் கொண்டு வருது.
வாசம் வருது. வெந்தயமெல்லாம் இந்த எவ்வளவோ நல்ல குளிர்மை, அதோட நாங்கள் வறுத்து போட்டால் தான் நல்ல வாசமாகவும் இருக்கும். நாங்கள் இந்த தாஜிக்கையே நல்லெண்ணெய் விடப்புறோம். நல்லெண்ணெய் வந்து நாங்கள் காப்போத்திலுக்கும் அரைவாசி தன் எண்ணெய் விடப்புறோம். ஆனால் நல்லெண்ணெய் கூடுதலாக இப்படி கண்ணாடி போத்திலெல்லாம் வரது என்ன.
ம்
ஆனால் இந்த உள்ளி ஊறுகாய்க்கு மட்டுமில்லை, நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு எவ்வளவோ நல்ல சத்து, ஒரு பாதகமும் இல்லாத எண்ணெய். என்ன குளிர்மா கூட.
ம். அதை விட குளிர்மா கூட தலைக்கு வைக்கலாம்.
எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் துப்புரவாக்கி வச்சிருக்கிற உள்ளியை அதோட சேர்க்க போகிறோம். நல்ல வடிவாக அப்படியே நாங்கள் பிரட்டி வதங்க வேணும். உள்ளி கொஞ்சம் எங்களுக்கு வதங்க வேணும். நல்ல வாசம் வருது என்ன இந்த நல்லெண்ணெயில் பொரியக்க நல்ல ஒரு வாசம், வித்தியாசமான வாசம் வரும்.
ம். தேங்காய் எண்ணெய்ன்றதை விட நல்லெண்ணெயில் பொரியக்க வித்தியாசமான வாசம் தெரியுமோ?
சாப்பாடுகளும் அந்த வித்தியாசமான ஒரு டேஸ்ட் கொண்டு வரும். அந்த சுவையில் எங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும் நல்லெண்ணெயில் செய்கிற சாப்பாட்டுக்கும் தேங்காய் எண்ணெயில் செய்கிற சாப்பாட்டுக்கும். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த அளவில் இந்த உள்ளி வந்து வதங்கினது காணும். இனி நாங்கள் நல்ல வடிவாக வடிச்செடுப்போம்.
மழையுமோ விடுற பாடில்லை, துமிச்சு கொண்டே இருக்கேன்னு.
ஆனால் நல்ல ஒரு வாசமாக இருக்குண்ணே.
அதுதான் அதுதான் சரியான வாசம் வருது. வாசம் வருதா மாமாவுக்கு?
அந்த நல்லெண்ணெயில் பொரிகிறது தானே, அதனால் நல்ல வாசமாக இருக்கு.
ம். தேங்காய் எண்ணெயை விட நல்லெண்ணெய் சரியான வாசம் உண்டானே என்ன சாப்பாடு செய்தாலும்.
வாசம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாமா வந்து விளாம்பழம் புறக்கி கொண்டு வரார் மரத்துக்குள்ள வச்சு ரெண்டு மூணு கையில் வச்சிருக்கிறார்.
அதோட சாடையாக மழை தூர்னபடியாக குடை எடுத்து கொண்டு வந்தவர்.
இங்கே கூட கிடக்குது.
அதோட
நல்லா இருக்கு உண்மையா.
நல்லா பழம் இயற்கையாக விழுகிற பழம் தான்.
ம்.
ம்
நீ
நல்லா இருக்கும் போல இருக்கு.
நிறைய கிடக்கு.
ஆ
யார் சாப்பிட்றது?
வீட்டை நிறைய கிடக்கு.
அதுதான் ரயில் போகிற மாதிரி இல்லை.
ட்ரெயின் போகுதோ.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளியெல்லாம் நல்ல வடிவாக வதக்கி செத்தல் மிளகாய், வெந்தயம், கடுகு எல்லாம் வறுத்து எடுத்து வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் அரைச்செடுக்க போகிறோம். உள்ளி வந்து அவ்வளவும் அரைச்செடுக்க தேவையில்லை. நாங்கள் வந்து அரைவாசி அளவில் உள்ளியை அரைச்செடுக்க போகிறோம். எல்லாத்தையும் அரைச்செடுத்து கொண்டு வருவோம். என்ன அம்மியெல்லாம் நாங்கள் இன்றைக்கி அரைக்க போகிறோம்.
ம்.
முதல் வந்து நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற வெந்தயமும் கடுகையும் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக அரைச்செடுப்போம். பார்த்திங்கன்னா நல்லா பட்டை அரை பட்டுடுது பாருங்க. நாங்கள் இனி வறுத்து வச்சிருக்கிற செத்தல் மிளகாயம் சேர்த்து அரைப்போம். ஆனால் வந்து இப்போ அம்மி அதில் அரைக்க வசதி இல்லாதாக்கள் மிக்சியிலேயும் அரைச்சி கொள்ளலாம். ஆனால் அப்படி அம்மியில் அரைச்சி செய்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு என்ன.
ம். மிச்சம்டா என்ன 2 நிமிஷத்தில் அலுவல் முடிஞ்சிடும்.
ஓ
இது ரெண்டா ஒரு கொஞ்சம் நேரம் ஆகும்.
அதான் நாங்கள் இந்த அரைக்கிற செத்தல் மிளகாயோ உள்ளிக்கோ கொஞ்சமும் தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா வந்து பழுதா போயிடும் ஊறுகாய், கன நாள் வச்சு சாப்பிட இயலாது. அப்போ நாங்கள் கொஞ்சமும் தண்ணி சேர்க்காமலுக்கு அரைச்செடுக்கணும். பார்த்திங்கன்னா எங்களுக்கு இது வந்து நல்லா அரைப்பட்டுட்டுது. நாங்கள் வந்து வதக்கி வச்சிருக்கிற உள்ளியை அரைவாசி தான் அரைச்செடுக்க போகிறோம். அரைவாசி உள்ளியை நாங்கள் இப்படியே நல்லா பட்டை அரைப்போம் அதோட சேர்த்து. இதில் பாருங்க, அரைவாசி உள்ளி நாங்கள் வதக்கி வச்சிருக்கிற உள்ளியை வந்து இப்படியே தான் போட போகிறோம் முழுசாவே. இப்படியே அரைவாசி உள்ளி இருக்கட்டுக்கு இதை நாங்கள் அரைச்செடுப்போம். ஆனால் உள்ளி அரைக்கிறது வந்து எங்களுக்கு சுகம்.
சுகமான வதங்கிட்டு தானே ஒருக்கா உருட்டி விட்டா சரி குழவிய வச்சு.
ம் ம் சரியோ, கவனமாக உருட்டுனா சரி, கீழே விழுந்து அநியாயமாக போடும். ஏன்னா
ம்
ஆனால் நல்ல ஒரு வாசமாக இருக்குது, இப்போவே சாப்பிட வேணும் போல இருக்குது.
அதுதான்.
நாங்கள் அதோட ஒரு துண்டு இஞ்சியையும் சேர்த்து அரைச்சிக்கொள்வோம். அரைப்பட்டது காணும் எங்களுக்கு. நாங்கள் இனி எல்லாம் பளிச்செடுப்போம். இப்படியே நாங்கள் இறக்கி எடுப்போம். நாங்கள் எல்லாம் அரைச்செடுத்து கொண்டு வந்துட்டோம். இனி நாங்கள் ஊறுகாய் செய்ய தொடங்க போகிறோம். நாங்கள் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்ப்போம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் இதுக்கு வந்து கொஞ்சமாக கடுகு சேர்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னா கழுவி வச்சிருக்கிற கருவேப்பமிலையும் சேர்ப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற இந்த உள்ளி சாந்தை இதோட சேர்க்க போகிறோம். அப்படி பசை மாதிரி இருக்குது. என்ன
ம் அப்பா வாசம் வாசம், அப்படி ஒரு வாசம் வருது உண்மையா.
என்ன வாசம் என்ன உண்மையிலேயும் தான்
இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் பாவிக்கக்கூடாது. தேங்காய் எண்ணெய் பாவிச்சால் வந்து சரியான சுவை வராது.
சுவை வராது உண்மையிலேயுமே.
மற்றது வந்து கொஞ்ச நாள் போக வந்து வித்தியாசமான ஒரு வாசம் பெற ஒழிக்கிட்டுரும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு ஒரு 100க்கு 100% நல்ல ஒரு சாமான்.
நல்லது உண்மையாக.
என்ன?
அதுக்கு வந்து உங்களுக்கு ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு நாங்கள் சேர்க்க போகிறோம். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடணும். இது வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா அப்படியே வதங்கி பிரண்டு கொண்டு இருக்கணும் எங்களுக்கு.
ம்
இதோட வந்து நாங்கள் பெருங்காய பவுடர் ஒரு கரண்டி அளவில் சேர்ப்போம். அதையும் நல்லா அப்படியே பிரட்டி விடுவோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வதக்கி வச்சிருக்கிற முழு உள்ளியையும் இதோட சேர்க்க அப்புறம் அப்படியே நல்ல வடிவம் அப்படியே பிரட்ட வேணும். பாக்கியே ஆசையாகவும் இருக்குது. வாசம் தானே என்ன.
ம். என்ன நாங்கள் அரை கிலோவில் செய்தபடியால் ஒரு போத்தில் அளவுக்கு அந்த நாங்கள் இந்த ஜாம் போத்தில் ஒன்று வச்சுக்கிறோம், அது அளவுக்கு தான் வரும்.
அதோட பார்த்தீங்கன்னா ஓ
என்ன ம்.
வேறமோ இப்போ நீங்கள் கணக்கா செய்து அதை வந்து ஒரு இதுக்குள்ள இந்த கண்ணாடி போத்தலுக்காக வைக்க வேணும்.
கூடுதலாக அதான் இது வந்து உதவும் வந்து எப்படி என்றால் கூடுதலாக தங்கி நின்று வேலை செய்கிறாக்கள் அப்படியான ஆட்களுக்கெல்லாம் அந்த ஆஃபீஸ் வழியாக வேலை செய்துட்டு ரூம் எடுத்து நிற்பினோம். மற்றது வெளிநாடுகளில் வேலைக்கு போய் வந்து சாப்பிட்ற ஆட்களுக்கெல்லாம் டக்குன்னு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ம்.
உண்மையிலுமே இந்த அச்சாறு, இந்த ஊறுகாய் எல்லாமே இப்போ இந்த ஊறுகாயும் சரி, நாங்கள் தேசிக்காயில் செய்கிற ஊறுகாய் இருக்குது தானே, நாட்டு ஊறுகாய், அந்த ஊறுகாயும்
ஊறுகாயம் நாங்கள் அந்த வீடியோவும் இருக்கா போடணும். என்ன தேசிக்காயில் எலுமிச்சையில்.
அதுகளெல்லாம் நீண்ட நாளைக்கு வச்சு சாப்பிடக்கூடிய பொருட்கள் உண்மையிலேயுமே.
ம்.
அதோட நாங்கள் கொஞ்சமாக வந்து சர்க்கரை சேர்க்க அப்புறம் நீங்கள் தேவையில்லைன்னு சொன்னால் சேர்க்காம விடுங்க. ஆனால் சர்க்கரை சேர்த்தா ஒரு வித்தியாசமான சுவையும் இருக்கணும்.
அந்த இனிப்பு சுவையும் இருக்கணும் சாது வயதோட.
ஓ இருந்தால் நாங்கள் ஒரு 25 கிராம் அளவில் தான் சேர்க்கிறோம் சர்க்கரை.
என்ன அதுக்காக சர்க்கரை சேர்க்க போகிறோம்.
நல்ல வடிவாக அதையும் பிரட்டி விடணும். இனி வந்து அடுப்பு வந்து எங்களுக்கு நல்லா எரியக்கூடாது, இனி தணல்லையே இருக்க வேணும்.
மற்றது வந்து முக்கியமாக உண்டு, சர்க்கரைக்குள்ளே வந்து மண் இருக்கும், பார்த்து போடுங்க. ஏன்னா நான் 2-3 சர்க்கரை கட்டி சாப்பிட்டு பார்த்துட்டேன்னு ஒரு மண்ணும் கழிவடையில்லை. அதால் நான் சொன்னேன் மண் இல்லை பிரச்சனை இல்லை போடலாமாண்டு.
கடியல் ஓ
கூடுதலாக வந்து சர்க்கரைக்கு மண் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக பார்த்து போட்டிங்களாண்டா சரி.
நாங்கள் இந்த கட்டி சர்க்கரையை கொஞ்சம் இடித்து போட்டு தான் போட்டோம் நாங்கள்.
ம்.
இது கொஞ்சம் அந்த எண்ணெயில் அந்த எண்ணெயும் மற்றது இந்த தணலில் வந்து கொஞ்சம் காய்ச்சி படணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
பாருங்க எப்படி இருக்குண்டு அந்த எண்ணெய் தனியாக புறந்து வரும் பாருங்க எப்படி வருமான்ட்டு.
புறந்து வருமோ அப்படி புறந்து வர்ற பருவம் வரைக்கும் நாங்கள் அப்படியே காய்ச்ச வேணும். நாங்கள் இப்படி தொடர்ந்து கிண்டி கொண்டு இருக்க வேணும். அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும் வரைக்கும் கிண்ட வேணும். தணல்ல இருக்கணும். அடுப்பு வந்து எரியக்கூடாது, தணல்ல இருக்கணும்.
ம்.
எங்களுக்கு ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு கொண்டு வருது. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் நாங்கள் தணல்ல இப்படியே விட்டு கிண்டினா சரியாக வந்துடும் எங்களுக்கு.
அதை விட இதில் வந்து எந்த கெமிக்கலும் இல்லையாண்ணா, அப்படியே முழுக்க முழுக்க இயற்கையானது.
இல்லையோ?
ஆனால் பெருங்காயம் தான் எனக்கு என்னத்தில் செய்கிறேன்னு தெரியாது.
பெருங்காயம் கூடுதலாக பவுடர் கிடைக்காது. அங்கால பக்கங்களில் பவுடர் கிடைக்கும். என்ன எங்கள் இடத்துல கிடைக்கிறது குறைவு.
ம்.
கட்டி பெருங்காயங்கள்லாம் கூடுதலாக வாரது. கட்டியை நாங்கள் இடித்து பார்க்கலாம்னா ஆனால் கஷ்டம் இடிக்கிறது, சரியான ஒரு இதாக இருக்கும், அது இடிக்கல.
அதுதான். ம். இடிக்க பறக்கும் தெரிஞ்சுது
பவுடர் வந்து சும்மா உள்ளூர் கடையெல்லாம் இருக்கிறது குறைவு. பெரிய பெரிய கடையெல்லாம் கூடுதலாக என்ன இந்த ஃபுட் சிட்டி அதுகெல்லாம் கூடுதலாக இருக்கும்.
இருக்குமோ.
இஞ்சால பக்கங்களில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல இறக்குற பருவம் வந்துட்டுது. நாங்கள் இனி இறக்குவோம்.
நாங்கள் வந்து கடைசியாக வந்து தேசிக்காய் புளி சேர்க்க போகிறோம். தேசிக்காய் புளி வந்து கொஞ்சம் இறக்கி வச்சு ஒரு 2 நிமிஷம் எங்களுக்கு ஆறுனா பிறகு தான் நாங்கள் தேசி புளி சேர்க்க வேணும். பார்த்திங்கன்னா தேசி விதையெல்லாம் வடிவாக எடுத்து போட்டு சேர்ப்போம். நாங்கள் பாதி புளி அளவில் தேசி புளி சேர்க்க போகிறோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி சேர்த்து விட்டால் சரி.
எப்படி இருக்குது
ஊறுகாய் என்ன
இப்போ? ஒரு பச்சை அரிசி சோறு இருந்தால் சரி, இது மட்டும் காணும்.
தனியாக இது வந்து கணக்க சாப்பிட்ற இல்லை, சும்மா ஒரு கரண்டி அப்படித்தான் அதோட சேர்த்து சாப்பிட்றது.
ஓ, எங்களோட தேசிக்காய் ஊறுகாய் மாதிரி, எலுமிச்சங்காய் ஊறுகாய் மாதிரி ஏன்னா
ஒரு மாதிரி. இப்போ நாங்கள் வீட்டில் வந்து தனியாக அந்த ஊறுகாயோடையே சோறு சாப்பிடுவோம்.
சாப்பிடலாமோ?
இதை நாங்கள் நல்லா ஆற விட்டு தான் இப்படி கண்ணாடி போத்தலுக்கு போட வேணும். பிளாஸ்டிக் போத்தலுக்கு போட்டால் பழுதாக போயிடும். அதை விட சுட சுடவும் போடக்கூடாது. அப்போ நாங்கள் நல்லா ஆற விட்டு போடுவோம். இதுக்குள்ளே எங்களுக்கு ஊறுகாய் வந்து நல்லா ஆறிட்டுது. நாங்கள் இந்த கண்ணாடி போத்தலுக்கு அள்ளி போடுவோம். இது வந்து கொஞ்சமும் நாங்கள் கை வந்து படக்கூடாது. கைப்பட்டால் பழுதாக போயிடும். கைப்படாமலுக்கு நாங்கள் பாவிச்சு கொள்ள வேணும்.
அரை கிலோ உள்ளியில் செய்ததே இந்தளவு தான் வந்திருக்கு பாருங்க.
ஓ
அப்போ எவ்வளோ உள்ளி வேணும் கணக்காக செய்கிறேன்டா.
செய்கிறேன்டா. ஓ இப்போ நாங்கள் இந்த எண்ணெயும் இதுக்குள்ளேயே சேர்த்து விட போகிறோம். போத்திலுக்கு அளவாக தான் செய்திருக்கிறோம். என்ன வந்திருக்கு.
ஒரு போத்தில் தான் வந்திருக்குதானே. நாங்கள் அப்போ சாப்பிட்டு பார்ப்போமோ?
சாப்பிட்டு பார்ப்போம். ஓ நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சோத்தோடு சாப்பிடையில தனியாக தான் சாப்பிட்டு காட்ட போகிறோம். என்ன பாருங்க எப்படி இருக்குன்னு
பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு உள்ளுக்கு அந்த எண்ணெய் எல்லாம் மேலே நிற்குதானே.
நிற்கிது உண்மையிலேயுமேங்க.
கரண்டியை வச்சுருக்கா கிண்டி பாருங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி வருதுன்னு பாருங்க.
உண்மையாக தான்.
இது நாங்கள் சும்மா தானே சாப்பிட்டு காட்ட போகிறோம். கணக்க தேவையில்லை, கொஞ்சமாக.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. இப்போ கணக்காக ஒரு போத்தில் வந்திருக்குதானே.
ஓ
அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. கரண்டியில் இருக்கிறத சாப்பிடுவோம் என்ன.
ஓ
கையெல்லாம் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஏனென்றால் சோறு இல்லை, சோறு இல்லைன்னு வீட்டை இருக்குது. அப்புறம் சோறு இல்லைன்னா மத்தியானம் சோறு இல்லைன்னு வச்சுடாதீங்க.
சோறோட சாப்பிட்டு காட்டையில் தனியாக சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
இது சாப்பிட்டா ஆனால் அந்த பார்க்கவே ஒரு ஆசையாக கிடக்குண்ணே.
அவ்வளோ ஒரு பசத்தன்மையாகுமே. நான் அந்த கொஞ்சம் இனிப்பு போட்டோம் இல்லை, அந்த இனிப்பு போட்டது தான் உண்மையிலுமே நல்லா இருக்குது.
100க்கு 100,
இனிப்பு
100க்கு 100 கொடுத்தாச்சு. அளவான இனிப்பு.
ம்
அது உண்மையிலேயே அந்த சொல்ல வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது.
ஹலோ, இது எப்படி இருக்குன்னா அந்த தொதல் கிண்டின அப்புறம் நாங்கள் அடி சட்டியை அப்படியே அந்த
ஓ வலிச்சு சாப்பிடுவோம் அது மாதிரி இருக்குது. ஆனால் அந்த உள்ளின்ற இது, உரைப்பின்ற இது, இனிப்பு எல்லாமே சேர்ந்து வருது.
இது அந்த உரைப்பு எல்லாம் அந்த வெந்தயமெல்லாம் வறுத்து அரைச்சது வந்து ஒரு வாசமாக இருக்கு. ஏன்னா பெருங்காயமெல்லாம்
விட்டா இந்த போதில் நான் சாப்பிட்ருவேன்.
ஆள் முதலே சொல்லி போட்டது. இங்கே வீட்டை கொடுத்துட்டு கொஞ்சத்தை கொஞ்சத்தை கொண்டு வரட்டான் அங்கே வீட்டை முத்தியம் கண்டு போகிறாங்க.
அம்மாக்களுக்கு, அம்மாக்கு என்ன அங்கே கொண்டு போய் சாப்பிட கொடுக்க, ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது,
ம் ம் உண்மையிலுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
நல்ல ஒரு சுவை.
ம்
இது வந்து நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா விட மாட்டீங்களன்னு தான் சொல்லுவேன்.
உண்மை உண்மையிலுமே நீங்கள் இதை ஒருக்கா செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அந்தளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உண்மையிலேயே தானே நாங்கள் என்ன சொல்கிறது, அவ்வளவுக்கு ஒரு சுவை
ஓ, அப்போ தான் நாங்கள் சொல்கிறதும் உங்களுக்கு ஒரு என்ன எப்படி இருக்க மாட்டோம் தெரியுமோ,
எப்படி இருக்குமென்று தெரியுமே. ஒரு ஸ்டிக்கர் ஒன்று அடித்தா டக்கண்டு விற்று விடலாம் வேறு கடையில் உண்டு. ஆனால் இப்படியெல்லாம் ஊறுகாய் விற்கிறோண்டால் கூடுதலான விலை வரும்னு நினைக்கிறேன்.
விலை வருமோ
ஏனென்றால் பாருங்கள், நாங்கள் அரை கிலோவில் செய்தது இந்த போதில் இவ்வளவுக்கு தான் வந்திருக்குது.
அவ்வளோதான் பெறுது. யாரும் சொன்னது 7000 ரூபா வெறும் தேன் ஊறுகாய் விற்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. தேனில் ஊறுபட்டு ம்
அது தேனில் ஊற வைப்பினோம். ஆனால் தேனில் ஊற வச்சாலும் அது இனி இல்லைன்ற ஒரு சுவையாக இருக்கும்.
நல்லா சுவையாக இருக்குமோ. அது நல்ல தேனாக இருக்க வேணும்.
ஓ இப்போ கூடுதலாக எல்லாம் சீனிப்பானியல் உலாவுது.
சீனிப்பானி இல்லாமல்.
தேன் மண்டைக்குள்ளே வந்து சரியான அவதானமாக இருக்கணும்.
ஓ
நீங்களும் மறக்காமல் செய்து சாப்பிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நல்ல இனி இல்லைன்ற ஒரு நல்ல ஒரு ஊறுகாய்.
ம்
என்ன சொல்ல வார்த்தை இல்லை இதுன்ற சுவைக்கு அப்படி தான் இருக்குது.
கரண்டியில் இருக்கிறத அநியாயமாக விட கவலையாக இருக்குது எனக்கு.
தானே பழிச்சு சாப்பிடுங்க, இதெல்லாம் வெக்கத்தை பார்க்கக்கூடாது. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோமோ?
முடிச்சுக்கொள்வோம்.
இன்றைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.